ஸோ நண்பா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறேன். டிஷ் இல்லை, இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி நண்பா. ஸோ நல்லாயிருக்கும். அது என்னென்னு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் சொல்லிடுறேன் அந்த நண்பா. என்னன்னா இன்றைக்கி வந்து சூப்பரான ஐட்டம் வந்து கடலை இருக்குது பார்த்தீங்களா. கடலை நான் ஏற்கனவே வந்து வறுத்துறது, அது ஏற்கனவே வாங்கிட்டேன், அது வறுத்த வச்சது. ஸோ அதை வச்சுன்னா வறுத்த கடலை, அது நல்லா பெருசு பெருசாக இருக்கும் கடலை. ஸோ இன்றைக்கி ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால் வாங்கிட்டு வந்தேன் வஃபான்னு சொல்லி. ஓகே நண்பா. ஸோ அதில் தான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி பண்ண போகிறேன். என்ன ஐட்டம்னா இந்த மசாலாலாம் போட்டு அப்படியே இந்த டீ கடையிலலாம் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி பேக்கிங்கில் வச்சு போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ கடலை மசாலா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் subscribe பண்ணிடுங்க, அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? இப்போ வந்து கடலை மாவு அப்படியே இது பண்ணிக்கிறேன், சல்லடை பண்ணிக்கிறேன். ஸோ எப்பயுமே சல்லடை பண்ணுறது நல்லது. ஏன்னா பாருங்கள் எவ்வளோ இது இருக்குது பாருங்கள். அது தெரியுதா? இது அடித்தா தான் நல்லாயிருக்கும். 150 கிராம். ஸோ நண்பா ஒரு 150 வந்து கடலை மாவு போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அது ஒரு காரமாக வேணுமா, காரமாக நீங்கள் நான் ஒரு 3 கிராம் போட்டுக்கிறேன். ஸோ அதோட சால்ட்டு போட்டுக்கிறேன். இது ராக் சால்ட்டு, நான் வந்து அரைச்சி இது பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இதில் சோடா மாவு இருந்தால் சோடா மாவு போட்டுங்க, நானும் சோடா மாவு மிக்ஸ் பண்ணிக்குவேன். ஸோ நண்பா இந்த மசாலா போடுறேன், செம்மையாக இருக்கும். சிக்கன் 65 மசாலா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அது ஒரு 3 கிராம் போட்டுக்கிறேன் நண்பா, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலி நான் கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். கோயம்புத்தூரில் கரும்பு கடையில் செம்ம ஃபேமஸ் இது சொல்லி அந்த ஒரு கடையில், கரும்பு கடையில் அரஃபான்னு சொன்னீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் அது ஒரு பாய் கடை தான், சூப்பராக இருக்கும். அவர்கிட்ட போய் வாங்கணும் கேளுங்க, அரஃபான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கே கரும்பு கடை எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே வந்து இந்த சிக்கன் 65 மசாலா செம்ம ஃபேமஸ் ரொம்ப. ஸோ இது வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பாட்டில்லாம் வந்து இது அனி பாட்டில் இது. ஓகே நண்பா. ஸோ நான் ஊருக்கு போய்ட்டு வாங்கிட்டு வந்தேன், ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ நண்பா பாருங்கள், இது கடலை, ஏற்கனவே வறுத்த கடலை. தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஜாஸ்தி போட்டுறாதீங்க, தண்ணி ஆயிரும் அப்புறம். ஓகே நண்பா. ஸோ இது ஸோ நண்பா, தண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் அரிசி மாவு இருந்தால் அரிசி மாவு போட்டுங்க. ஸோ நான் அரிசி மாவு ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், கலர்லாம் போட வேண்டாம், ஃபுட் கலர்லாம் இருக்குது. ஃபுட் கலருன்ட்டு நான் ஆட் பண்ணல. இயற்கையாகவே சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏதாச்சும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடம்புக்கு கெடுதல், நம்மளே நோயை உருவாக்கிக்கிறோம். ஸோ நண்பா, இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கலர்ஸு ஃபுட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லி அது மாதிரி கலராக இருக்கும் அது மாதிரிலாம் விரும்பி சாப்பிடாதீங்க. இயற்கையாகவே கலரில் பண்ணி சாப்பிடுங்க எப்பயுமே. அப்படி உங்களுக்கு கலர் தேவைப்படுச்சுன்னா மஞ்சத்தூள் இல்லாட்டி கொஞ்சம் காரம் நீங்கள் ஜாஸ்தி வேணும்னா மிளகாத்தூள் மாதிரி போட்டுங்க. ஓகே நண்பா, ஸோ பாருங்கள். ஸோ இது இப்போ நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிட்டேன் நண்பா. இதுதான் இப்போ மேட்ரு. இப்போ பொரிக்கிறது தான் மேட்ரு. ஒவ்வொன்றா போடணும். அது எப்படி போடுறேன்னு சொல்லி சிம்பிளாக காமிக்கிறேன். நிறைய மெத்தட் இருக்குது போடுற டைப்பும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. சோடா மாவுமா நீங்கள் போட்டுங்க. ஸோ நண்பா, கொஞ்சம் சோடா மாவு போட்டுக்கிறோம். பாருங்கள், ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டுங்க. எதுக்கு போடுறோன்னா அப்போ தான் கொஞ்சம் உப்பும் ரொம்ப போடாதீங்க, இதுவும் கெமிக்கல் தான். ரொம்ப அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பா, ஒரு இது போட்டு பாருங்கள், சூடாக இருக்கா இல்லையா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ எண்ணெயும் சூடு பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள், பொரியலாக வருது. ஸோ இது மாதிரி நீங்கள் மொத்தமாகவும் போடலாம். இல்லாட்டி ஒவ்வொன்றா நீங்கள் போடணுன்னா ரொம்ப கஷ்டம், உடச்சி விட்டுக்கலாம். நான் ஒவ்வொன்றா போடுறேன். ஸோ சூடாக இருக்கனால இந்த மாதிரி நீங்கள் குத்துனாலும் ஓகே ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி ஈஸியாயிரும் உங்களுக்கு. இல்லாட்டி நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுருந்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி விட்டிங்கன்னா சரியாக போயிடும். இதான் மெத்தடு. இதில் நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம் அப்படியே.
நல்லா புரியுது பாருங்கள். நல்லா சிவக்கணுன்னா நீங்கள் நல்லா வறுத்துக்குங்க. எனக்கு அவ்வளோ சிவக்க வேண்டாம், லைட்டாக இருந்தால் போதும். ஸோ எண்ணெய் கொஞ்சம் லாஸ்ட்டாக இருந்தது கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இதுதான் ஒரு சைடு வந்துடும், ஒரு சைடு வேகாதப்பறம் பாருங்கள் நண்பா, இப்போ சூப்பராக இருக்குது. ஸோ அந்த கலர் போடுறதுனால உங்களுக்கு அந்த கலர் தெரியும். ஆனால் நான் கலர்லாம் மிக்ஸ் பண்ணல. ஸோ இப்படி இதுலேயே நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம், இதாயிரும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு இருந்தால் நின்றுக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி கடாய் இதில் இந்த மாதிரி இதில் வச்சு கூட நீங்கள் ஒவ்வொன்றா இதில் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். ஆக்சுவலி நான் ஸ்பூன்லேருந்து அப்படியே எடுத்து போட்டேன். கை இருந்தால் நீங்கள் கையில் அப்படியே பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்க, இதிலே உடச்சி விட்டுக்கலாம். நீங்கள் மீடியம்லேயே வச்சுக்குவீங்க, ரொம்ப ஸ்பீடு வச்சிங்கன்னா கரைஞ்சிரும் அப்புறம். ஸோ நண்பா சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். அப்பப்போ திருப்பிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா ரொம்ப கருகிரும். பாருங்க, அந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு, சூப்பராக வந்துடுச்சு. ஸோ நான் எண்ணெய் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஜாஸ்தி போடல. இதை ட்ரை பண்ணிக்கலாம், கையை எடுத்துடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். அதில் இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக போட்டுட்டு அப்படியே ஸ்பூனில் உடச்சி விட்டுடலாம் கையிலேயே. நண்பா இது வந்து பூண்டு போட்டுறேன், வதக்கி விட்டுடலாம். ஸோ பூண்டு ஏற்கனவே மீனை வச்சுட்ருக்கேன், இதே பக்கத்தில் போட்டுறோம்னா தெரிக்குது, பார்த்து போடுங்க, போடும்போது தெரிக்கும். ஸோ அவ்வளோதான்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ தெரிக்குது நண்பா, நண்பர்களே. ஸோ நண்பர்களே பாருங்கள், சூப்பராக ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ கார்லிக் பாருங்கள், பூண்டு, அதுவும் எண்ணெய், இந்த பச்சை கருவேப்பிலை அப்படியே போட்டு பண்ணியாச்சு. மீன் பொரித்தேன், அதோடு சேர்த்து பண்ணிட்டேன் நண்பா. ஸோ இதுதான் செம்ம டக்கராக இருக்குது பாருங்கள். பீனட்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றா அப்படியே முத்து முத்தாக இருக்குது. இது நீங்கள் அதே மாதிரி போட்டுட்டு வேணுமா கூட உடச்சி விட்டுக்கலாம், டேஸ்ட்டு வந்துடும் உங்களுக்கு. ஓகே நண்பா, இந்த மறக்காமல் அந்த ஒரு கோயம்புத்தூர் கரும்பு கடை, அரஃபா சூப்பர் மார்க்கெட் அது சொன்னீங்களா, சிக்கன் 65 மசாலா செம்மையாக இருக்கும் அது. ஸோ அதை நான் போட்டிருக்கேன், சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். ஓகே நண்பா, ஸோ கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி கார்லிக் இந்த மாதிரி பூண்டு பொரிக்கும் போது பார்த்து போடுங்க, எண்ணெயில் தெறிக்கும். ஓகே நண்பா, ஸோ ஒரு அவேர்னஸ்க்காக நான் சொல்லிக்கிறேன். ஸோ மறக்காமல் என்னுடைய வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேங்க நண்பா. வரும் கருவேப்பிலையோடு சொல்கிறேன். ஸோ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் நண்பா. செம்மையாக கிறிஸ்பியாக இருக்குது. அந்த மசாலா போட்டு நல்லா அந்த கடலை மாவுலாம் நல்லா இறங்கியிருக்கு நண்பா. ஸோ அதே மாதிரி 10 நிமிஷம் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஊற போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் அது மாதிரி தான் செஞ்சேன் நண்பா. ஸோ அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி என்னோடய சேனல் subscribe பண்ணுங்கள் நண்பா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நான் அடுத்த அடுத்த வீடியோ போதும்போது நோட்டிஃபிகேஷன் ஆகும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே நண்பா, ஸோ நான் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்குறேன் நண்பா. அதே மாதிரி ஸோ அதை கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. என்னென்னா, முதல் முதல்ல எந்த நாடு வந்து பணத்தை வந்து காகிதத்தில் யூஸ் பண்ணாங்க? காகிதத்தில் முத முத எந்த நாடு வந்து யூஸ் பண்ணாங்க காகிதத்தில் பணம்? ஓகே நண்பா, ஸோ எந்த நாடும் கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. ஓகே நண்பா, ஜெசாக்குல்லா.